வந்துட்டு அந்த இதை கழட்ட போகிறாருங்க. இது லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்காது. யா ஜஸ்ட் அவ்வளோ லூஸ் பண்ணிட்டாங்க. நம்மளோட ஃபெரி வந்து இப்போ மூவ் ஆனால் மூவ் ஆகுது, லைட் லைட்டாக மூவ் ஆகுது. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா தெரியுதா? அப்படியே கேப்பில் வந்து மா- மாறுது பாருங்களேன். அவ்வளோ கேப் ஆகுது பாருங்களேன். ஓ பாய் படி. யா அவ்வளோதான். அப்படியே மூவ் ஆனால் மூவ் ஆகுது, மூவ் ஆகுது, மூவ் ஆகுது. ஏ மூவ் ஆகுதுங்க. அப்படியே உள்ளே போயிடலாங்க நம்ம வந்து. இது எப்படியும் ஒரு சவுண்டு கேட்குதுங்களா? ஹார்னு. இங்கே பாருங்க, இன்ஜின் வந்து இதாகுது போல். ஸோ யா பார்க்கலாங்க. இங்கே பாருங்களேன், அந்த இதில் வந்து ஸ்டாப்பர் வந்துட்டு நம்ம டயர் இருக்குல்ல, டயர் வந்து அப்படியே மடிச்சு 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 சூப்பராக பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஸோ யா let's go. நம்ம அப்படியே அந்த சைடு அந்த சைடு போகலாங்க. வாங்க அந்த சைடு போகலாம். யா அந்த சைடு போகலாம். ஏதோ ஒரு கார் வந்து டச் ஆயிடுச்சு போல், அதனால் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்குது. தெரியலையே. ஐ மீன் யா அவ்வளோ அடிக்கட்டுங்க. நம்ம அப்படியே இங்கே வந்துடலாங்க. இங்கே வந்து ரெடி ஆவோம். ஓ இங்கே பாருங்களேன், சுழல் இங்கே பாருங்க. லைக் போட் வந்து அந்த பக்கம் திரும்புதுங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து பேக் சைடு தான் பார்க்க போகிறோம் நம்ம க- இந்த கண் இதை வில்லேஜை. ஏன் நம்மளோட போட்டை வந்து வெளியே கிளம்பிருச்சு, என்னோட ஃபெரி கிளம்பிருச்சுங்க. தென் இதெல்லாம் வந்து அந்த சொன்னால காமிச்சிருந்தால யாச், அதுதாங்க. நம்ம க்ளோஸாக பக்கத்தில் போயிட்டுருக்குறோம். ஓ yeah we made it. One hour three minutes. Oh okay, நம்ம வந்து sailing time one hour three minutes ஆங்க. யா ஓகே, சீக்கிரம் போயிடுவோம். இங்கே பாருங்க, ஏதோ ஃப்ளோட் ஆகுதுங்க அந்த இடத்துல, தெரியல. ஓ நம்ம போட் அப்படியே போகுது பாருங்க. இன்னொரு ஃபெரி வருது அங்கேருந்து, தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. நம்ம ஃபெரி இங்கே போயிட்டு அந்த ஃபெரி அங்கே வந்துட்டு இருக்குது. யா இங்கே பாருங்க, பஞ்ச் ஆஃப் பீப்புள்ஸ். யா ஓ அப்படியே போகுதுங்க, அப்படியே இதான் அந்த பீக். ஓ இங்கே பாருங்களேன்.
ஓ யா, நம்மளோட ஐலாண்டு பக்கத்தில் வந்துட்டோங்க. எஸ் பாருங்களேன், அதுதாங்க அந்த ஐலாண்ட். தெரியாதான் தெரில, நான் பக்கத்தில் போக போக காட்டுறேங்க. அண்டு எனக்கு வந்துட்டு என்னென்னா, அந்த ஓரத்தில் நிற்கிறப்போ கப்பல் இந்த இது பெரிய போதா, அப்படியே அந்த சைடில் வந்துட்டு நமக்கு சில்னஸ் நல்லா இருக்குதுங்க. ஐ மீன் ஹியூமிட் அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த அந்த ப்ரீஸ் ஏர் சூப்பராக இருக்குது. இதே நம்ம சென்டரில் உட்காந்தோம்னா நமக்கு வந்து வேகுதுங்க அப்படியே. அண்டு நம்ம வந்து ஒரு மெக்சிகன் இவங்களை பார்த்தோம், பீப்புள்ஸ் பார்த்தோம். அவங்க வந்து டான் இது பாட்டு போட்டு செமையாக ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க அந்த பாட்டுக்கு. வாவ். தலைவர் உள்ளே இறங்குறாப்புல, எதுக்குன்னு தெரில. இந்த ஆங்கரை மாட்ட போகிறாங்க போல் கீழே போயிட்டு. இந்த ஆங்கர் இந்த லாக் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இவங்க ஹாய் யா, நம்ம அந்த ஐலாண்ட் பக்கத்தில் நெருங்கிட்டோங்க. அதான் அந்த ஐலாண்டு. I think அதுதான் வந்துட்டு அந்த இந்த ஃபெரி நிப்பாட்டுங்கிற இடம்னு நினைக்கிறேன் நான். உள்ளே போயிட்டு பார்க்கலாங்க. ஓ ஃபெரி வந்துருச்சுங்க, வந்து கீழே நின்றுச்சுங்க. யா, அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்துட்டு கீழே இறங்க போகிறோம். அண்டு இவர் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, இவர் நம்ம Mark. Hi Mark. Hi hi, இது ஷெரில். யா யா உங்களோட வந்துருக்குறோம். Yes, let go. இப்போ வந்து நம்மளோட ஃபெரி நின்றுச்சுங்க. இப்போ அந்த ரேம்ப் வந்து கீழே இறக்கிடுவாங்க. இறக்கணும், நம்ம அப்படியே கார் அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம கார் எங்கேயும் தெரில, இப்போ நம்ம முன்னாடி தான் இருக்காங்க.
ஏய் ஆக்சுவலி நம்ம கார் முன்னாடி தான் இருக்கு. ஆமா.
நம்ம போயிடலாங்க அப்படியே.
ஆ.
யா let's go.
அப்படியே பாருங்களேன், ரேம்ப் வந்துட்டு இப்போ வந்து கீழே இறங்குது அப்படியேவும். இது இறக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஸ்பீடில் வச்சுருக்கேன் நான் இப்போது. அப்படியே இறங்குது பாருங்கள், இறங்கு பாருங்களேன். இறங்குனதும் நம்ம கார் வந்துட்டு தேர்டோ ஃபோர்த்தோ நினைக்கிறேன். நான் இப்போ வெளியே வரப்போ நான் கை காட்டுவேன் பாருங்களேன். இது தாங்க நம்ம நம்ம கார் இப்போ வெளியே வெளியே ஏற்றோன்னா அதனால தாங்க முடியுதுங்க. ஜஸ்ட் கை அமிச்சு அவ்வளோ முடியுது, அவ்வளோதான் வெளியில். ஏன்னா டிராஃபிக் வந்து பண்ணக்கூடாது. வெளியே வந்தாச்சு. அதான் வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து பெரிய பாயிண்டில் போயிட்டு, அதாவது வந்து ஒரு ஐலாண்டு இருக்குது, தனியாக இருக்க ஒரு ஐலாண்டு. அது பெரிய ஐலாண்டு இல்லை, சின்ன ஐலாண்டு தான். ஸோ அதுதான் ஃபுல்லாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க போகிறோம். Let's go. அவ்வளோதாங்க, எல்லா பேரும் கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்கேஸ் நம்மக்கிட்ட கார் இல்லை அப்படின்னா கீழே வந்து ரெண்டல் கார் இருக்கும். நம்ம வந்து பேட்டரி ஹாய் ரெண்டல் கார் இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியேவும் சுற்றலாம். லைக் பர் ஹவர்ஸ் வந்துட்டு எயிட்டி டாலர் சம்திங் பே நம்ம வந்து பே பண்ணணும். அண்ட் then bicycle இருக்கும், நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ நல்லா தாங்க இருக்கும்.
ஸோ என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, கார் நம்ம எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு நம்ம கார் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
நம்ம வந்து அந்த ப்ளூ சாரி அதுதான் அந்த airport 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 airport
Where is the plane?
Municipal airport.
So Pelee Island municipal airport பார்த்தீங்களா?
How how could the plane run?
அந்த runway.
Yeah, there's a there's a there's a plane on that.
So நம்ம வந்து எஸ் நம்ம எங்கே வந்துருக்கோம்னா பீலே பாயிண்ட் வந்துருக்கிறோம்.
Oh, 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 oh.
பீலே ஐலாண்ட் ஒரு பிளேஸ் வந்துருக்கிறோம். நம்ம பார்த்தது அந்த குட்டி ஏர்போர்ட்டு. ஸோ நம்ம வந்து இப்போது நம்மளோட கேம்ப் சைட் போயிட்டு இருக்கிறோம். கேம்ப் சைட் போயிட்டு கேம்ப் சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ நம்ம பாட்டு போட வேண்டியதுதான். That's it. Yeah, let's go. ஆக்சுவலாக நான் வந்து வேறு ரோடு எடுத்துருக்கணும். இது வந்து ஆஃப் ரோடு, மண்ணில் போயிட்டு இருக்கிறோம் பாருங்களேன். ஸோ ஸ்பீடாக அதில் போக முடியாது. கொஞ்சம் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் போயிட்டு இருக்கணும். அந்த மழைலாம் பெஞ்சதுன்னா அந்த ரோடு அவ்வளோதாங்க. காரு கண்டமாயிரும், ஃபுல்லாக மண்ணு பயங்கரமாக இருக்கும். That's okay. நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நம்ம கேம்ப் சைட் பக்கத்தில் இறங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அவ்வளோ பெரிய ஐலாண்ட் சொல்ல முடியாதுங்க. ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் லேண்டு நல்லா இருக்குது. ஃபார்மிங் லேண்ட்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மேபி தெரிலங்க, என்ன தெரியல, எனக்கே தெரிலங்க. Yeah, something different. Yeah,
Where's the country?
hi guys, நம்ம வந்து கேம்ப் சைட் வந்தாச்சு. இப்போது கேம்ப் சைட் வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து we are going to make the tent. இதுதான் நம்மளோட கேம்ப் சைட் ஏரியா. ஸோ நம்ம வந்துட்டு கேம்ப் போட்டுட்ருக்குறோம்.
Come, brum, brum, brum.
S, so நம்ம போய் முடிச்சுட்டு காட்டுறேங்க. இதுதான் நம்ம பெரிய டென்ட்டு. யா யா இந்த டென்ட்டு மேக் பண்ணியாச்சுங்க. அடுத்து நம்ம இன்னொரு டென்ட் போடணும். எஸ், முடிஞ்சு. யா, அவ்வளோதான், இன்னொரு டென்ட் போடணும்.
I think we need to find the beach.
யா, நம்ம டென்ட் அமைச்சாச்சுங்க. நமக்கு ஒரு டென்ட்டு அண்டு அவங்களுக்கு டென்ட்டு. அவங்களுக்கு பெரிய டென்ட்டு, நமக்கு சின்ன டென்ட்டு. யா, முடிஞ்சுச்சு.
நான் ஒழுங்கா உட்காரல.
அப்படியே போய் சாப்பிடணும். Yeah, that's it, let's go. And ரொம்ப ஹாட்டாக இருக்குதுங்க, பயங்கர hot. Yeah, what's temperature now? So should be around twenty six
Not twenty-six.
thirty.
Uh,
Hey Siri,
Uh huh.
Human X is about thirty-seven.
what is temperature now?
thirty-six, I'm thinking.
It's about twenty-seven degrees outside.
Twenty seven degree Celsius.
twenty-seven only.
Yeah, how does it feel like? Hey Siri, how how does it feel like?
What's the human X?
It currently feels like twenty-nine degrees Celsius.
Twenty nine degree Celsius feels.
It only feels like twenty-nine.
Yeah, but no.
Hey Siri, I think you're wrong.
<laughs> Yeah, she's wrong. Yeah, feels like uh, thirty, thirty-five something.
Okay, I found this on the web for I think you're.
Yeah, thank you. Bye bye.